வணக்கம். ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சியை கணக்கெடுக்கும் பொழுது சமூக பொருளாதார குறியீடுகளை கணக்கெடுத்துக்கணும், ஆய்வு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்க்கும்பொழுது பொருளாதார வளர்ச்சியில் இந்தியாவிலேயே தென் மாநிலங்கள் சிறப்பா செயல்பட்டுட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பாக தமிழ்நாடு சிறப்பா செயல்பட்டுட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ரிலேட்டிவ் பர் கேபிட்டா இன்கம் பாத்தீங்க அப்படின்னா, அதாவது சராசரியாக ஒரு மனிதனுடைய வருமானம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல ஒன்னு புள்ளி ஏழு ஒன்னு லட்சம், one point seven one lakhs. இதுவே குஜராத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா one point six zero lakhs. உத்தரப்பிரதேசத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபிஃப்டி தௌசண்ட். பீகார் எடுத்துக்கிட்டீங்கன்னா தேர்ட்டி தௌசண்ட். இந்தியாவிலேயே ஒரு அதிசயமான சட்டம் இருக்குங்க. அதாவது வளரக்கூடிய மாநிலங்களை, சிறப்பாக செயல்படக்கூடிய மாநிலங்களை வஞ்சிப்பது அப்படின்னு. அதனாலதான் நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய மக்களவையில தென் மாநிலங்களுக்கு, தமிழ்நாடு உட்பட தென் மாநிலங்களுக்கு இருக்கக்கூடிய எண்ணிக்கை அப்படிங்கிறது சரியானதாக இல்லை அப்படின்னு. இந்த அநீதியை எதிர்த்து தான் திமுக அரசு, தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறாரு. தமிழ்நாடு தொடர்ந்து இந்த வளர்ச்சி பாதையில போகணும் அப்படின்னா, தமிழ்நாட்டினுடைய எதிர்காலம் வளமானதாக இருக்கணும் அப்படின்னா, நாம எல்லோரும் இந்த அநீதியை எதிர்த்து கொடுக்க வேண்டிய குரல் அப்படிங்கிறது we need fair delimitation. அதாவது நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய மக்களவையில் தமிழ்நாட்டிற்கு சமமான இடங்கள்.
முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான்.